திருச்சிற்றம்பலம். சிதம்பரம் மறைஞான சம்பந்த நாயனார் அருளிய சைவசமயநெறி என்னும் நூலில் இருந்து. இதற்குரிய உரை நல்லூர் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலர் அவர்கள் அருளியது. போதகாச்சாரியான் இவன் என்பது உணர்த்துகின்றார். பரிந்தடைந்தானை தீக்கை பண்ணி நியதி புரிந்தருளுவான் போதகன். இதன் பொருள், போதகன் போதக ஆச்சாரியன் ஆனவன் பரிந்து அடைந்தானை தீக்கை பண்ணி நியதி புரிந்து அருளுவான். தன்மேல் அன்பு கொண்டு தன்னை வந்து அடைந்த மாணாக்கனுக்கு சமய தீட்சை விசேஷ தீட்சைகளை செய்து ஆச்சாரங்களை கற்பித்து அருளுவான். முக்திதாச்சாரியான் இவன் என்பது உணர்த்துகின்றார். அடைந்தவனை பக்குவம் பார்த்து ஆண்டு ஆறிரண்டுள் தடிந்தவனே பாசமுக்திதன். இதன் பொருள், பாசமுக்திதன் முக்திதாச்சாரியானானவன் அடைந்தவனை ஆறிரண்டு ஆண்டுள் பக்குவம் பார்த்து தடிந்தவனே முந்தைய சமய தீட்சை விசேஷ தீட்சைகளை பெற்ற மாணாக்கனை பனிரெண்டு வருஷத்துக்குள்ளே பக்குவம் பரீட்சித்து நிர்வாண தீட்சை செய்து அவனுடைய பாசத்தை சேதிப்பவன் என்றவாறு. பாசமுத்திதன் என்றால் பாச நீக்கத்தை கொடுப்பவன் என்று பொருள். முத்தி என்றால் விடுதல் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.